நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கி சரணம். ஸ்ரீ பரம்ஜோதி பகவானின் அற்புதத்தை கேட்போம். நான் ஒடிசாவின் புவனேஸ்வரைச் சேர்ந்த ருணுஸ் வைன். Sri Paramjyothi Bhagavathi பகவானின் தெய்வீக ஆசீர்வாதங்களால் என் வாழ்க்கை எவ்வாறு முழுமையாக மாற்றப்பட்டுள்ளது என்பதை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முன்பு நான் ஒரு சுயநலவாதி. நான் சொல்வது சரி, மற்றவர்கள் தவறு என்று எப்போதும் நம்பினேன். நான் தீர்ப்புகளால் நிறைந்திருந்தேன். என் சொந்த கணவரை மற்றும் மக்களை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. சிறிய பிரச்சினைகள் சண்டைகளுக்கு வழிவகுக்கும். மேலும் மனக்காயங்கள் என்னை பழிவாங்கத் தூண்டும். என் மனம் அமைதியற்றதாக இருந்தது. தேவையற்ற எதிர்மறை எண்ணங்கள், பொறாமை, குற்ற உணர்வு மற்றும் உள் மோதல்களால் நிறைந்திருந்தது. இருபத்தைந்து வருட திருமண வாழ்க்கையில் நான் அமைதியோ மகிழ்ச்சியோ இல்லாமல் வாழ்ந்தேன். உண்மையில் சொல்ல வேண்டும் என்றால் நான் வாழவே இல்லை. எண்பத்தி ஓராயிரம் தீக்ஷா யக்ஞம் மற்றும் குருகுல செயல்முறைகளில் கலந்து கொண்ட பிறகு எல்லாம் மாறியது. எதிர்மறை வடிவங்களால் நிரம்பிய என் உள் உலகத்தை நான் தெளிவாக பார்க்கத் தொடங்கினேன். என் சொந்த மனமே என் துன்பத்திற்கு காரணம் என்பதை உணர்ந்தேன். தெய்வீக அருளால் உள்ளே மாற்றம் ஏற்பட்டது. என் மனம் அமைதியாகிவிட்டது. கடந்த கால வலிகள், அச்சங்கள் மற்றும் பொறாமைகள் உருகின. நான் மற்றவர்களை நியாய தீர்ப்பை நிறுத்திவிட்டு மக்களை அவர்கள் இருக்கும் நிலையிலேயே ஏற்றுக்கொள்ளத் தொடங்கினேன். என் கணவருடனான எனது உறவு மேம்பட்டது. எங்கள் குடும்ப வாழ்க்கையில் அமைதி திரும்பியது. மிக முக்கியமாக என் அன்பான ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுடனான எனது பிணைப்பு முன்னெப்போதையும் விட வலுவாகிவிட்டது. அவர்களின் பிரசன்னம் ஒவ்வொரு அடியிலும் என்னை வழி நடத்துவதை உணர்கிறேன். இன்று நான் காரணமற்ற மகிழ்ச்சியில் வாழ்கிறேன். வாழ்க்கையில் ஒவ்வொரு தருணத்தையும் உண்மையிலேயே அனுபவிக்கிறேன். நன்றி உணர்வு நிறைந்த இதயத்துடன் என் அன்பான ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் தாமரை பாதங்களில் எண்ணற்ற நன்றிகளையும் நித்திய பிராணங்களையும் சமர்ப்பிக்கிறேன்.